மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்கும் அன்னாள் அகமகிழ்ந்து அழைக்கின்றேன் ஆனந்தவள்ளி வருவாய் முன்னாய் முதல்வித்தாய் முடிவாய் ஒளிர்பவளே. உண்ணாது ஒளியினும் உன்னிடம் வேண்டுவது ஒன்று இல்லையே. பாலினுள் நெய்யாய் பூவினுள் தேனாய் என்னுள் மெய்யாய் விளங்கும் அன்னை அங்காள பரமேஸ்வரி போற்றி. ஆடி அமாவாசை என்றதும் நம் நினைவில் வருவது முன்னோர்கள் வழிபாடு. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முன்னை பிறந்தவள் அன்னை அங்காள பரமேஸ்வரி. அன்னையை ஆடி அமாவாசை தினத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அப்படிப்பட்ட புனிதமான ஆடி அமாவாசை தினத்தில் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை காண்பது மேலும் சிறப்பானது. வருகின்ற நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவுள்ள ஆடி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தினை கண்டு அங்காளம்மன் அருள் பெறுக.